Hello friends, welcome to trip with Shiva. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Pondicherry யில் இருக்கக்கூடிய திருவண்டார் கோயில். இது வந்து Pondicherry யிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பஞ்சநாதீஸ்வரர் கோயில் இந்த கோயிலோட பேர். இந்த கோயிலை ராஜராஜ சோழன் வந்து தஞ்சை கோயிலை கட்டுறதுக்கு முன்னே கட்டப்பட்ட கோயில்னு சொல்கிறாங்க. வாங்க கோயில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த கோயிலானது சுமார் 2000 ஆண்டு பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட மூலவர் பேர் வடுகீஸ்வரர். தற்போது பார்த்தீங்கன்னா பஞ்சநாதீஸ்வரர் கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலானது தொல்லியல் துறைக்கு கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. அம்மன் பெயர் பார்த்தீங்கன்னா திரிபுர சுந்தரி. இந்த ஊரோட புராண பெயர் பார்த்தீங்கன்னா திருவடுகூர். தற்பொழுது பார்த்தீங்கன்னா திருவண்டார் கோயில். ஏற்கனவே சொன்ன மாதிரி புதுச்சேரியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. Google maps location வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. இந்த கோயிலோட தல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வடுகீஸ்வரர் சுயம்புலிங்கமாக இடது பக்கம் சற்றே சாய்ந்தவாறு காட்சியளிக்கிறார். லிங்கத்தின் மீது வடுக்கல் உள்ளது. இவரை மரியாதை செய்யும் பொருட்டு தலையில் தலைப்பாகை அணிவித்துள்ளனர். சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 227வது தேவாரத்தலமாகும். கோயிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் 11 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். இங்குள்ள தட்சிணாமூர்த்திக்கு வெள்ளை வஸ்திரம் சாத்தி பூஜிக்கிறார்கள். பிரம்மா சிவனை வழிபட்ட சிற்பம் அருகில் இருக்கிறது. பிரம்மாவுக்கு அருகில் ஆஞ்சநேயரும் இருப்பது மற்றொரு விசேஷமாகும். முன் மண்டபத்தில் 2 நாகங்களின் மத்தியில் கிருஷ்ணர் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். திருமண தோஷம் உள்ளவர்கள் இவருக்கு சிவப்பு வஸ்திரம் சாத்தி தாலி கட்டி வழிபடுகின்றனர். வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த கோயில் வந்து ராஜராஜ சோழன் வந்து தஞ்சை கோயிலை கட்டுறதுக்கு முன்னாடியே இந்த கோயிலை கட்டியிருக்காரு. அதற்கான கல்வெட்டுகள்லாம் அங்கே இருக்குது. போனீங்கன்னா நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம். படைப்பு தொழிலுக்கு அதிபதியான பிரம்மா சிவனைப் போலவே 5 தலைகளை கொண்டவராக இருந்தார். இதனால் அவருக்கு மனதில் அகம்பாவம் உண்டானது. அவரது கர்வத்தை அழிக்க எண்ணினார் சிவன். ஒரு சமயம் பிரம்மாவை கண்ட பார்வதி தேவி அவரை சிவன் என நினைத்து கணவனுக்கு செய்யும் மரியாதைகளை செய்தார். பிரம்மா மறுக்காமல் இருந்து விட்டார். இதனை கண்டு கோபம் அடைந்த சிவன் பிரம்மாவின் ஒரு தலையை மட்டும் கொய்து விட்டார். ஆணவம் அழியப்பெற்ற பிரம்மா சிவனை வணங்கி தன்னை மன்னிக்கும்படி வேண்டினார். சிவன் அவருக்கு மன்னித்து அருள் செய்தார். இந்த வரலாறு இந்த தலத்தில் நிகழ்ந்ததாக கருதப்படுகிறது. பிரம்மாவின் தலையை எடுத்த சிவன் இங்கு வடுகீஸ்வரராக அருளுகிறார்.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டேப் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள் மற்றும் சுற்றுலாத்தலங்கள் நம்ம சேனலில் வரும். Thank you friends.